Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக பத்திரிகையாளர் திரு sathyaraj அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம். சார் இந்திய பொருட்களுக்கு அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் போது அவங்களுக்கு அதுக்கு வந்து 25% வரி விதிச்சிருக்காரு Trump.
வணக்கம்.
இது தொடர்ந்து பேச போராயிட்டு இருந்த விஷயம் தான். ஏற்கனவே ரெசிப்ரோக்கல் டேக்ஸை பார்த்தோம். அப்பயும் வந்து Modi எதுவும் பேசுகிறன்றதை குறிப்பிட்டு சொல்லியிருந்தாங்க. இப்போவுமே Modi எதுவும் ரியாக்ட் பண்ணாமல் இருக்காரு. எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, Modi தொடர்ச்சியாக ஒரு விஷயத்தை சொல்லிட்டு வந்தார். அமெரிக்கா நம்மளுடைய நண்பர், நான் ட்ரம்ப்புக்கு நானும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ், இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருந்தார். ரெண்டாவது, Modi நினச்சாருன்னா இஸ்ரேல் பாலஸ்தீன யுத்தத்தை நடத்திடுவார், உக்ரைன் வாரம் நடத்திடுவார், இப்படியெல்லாம் பேசினாங்க. சர்வதேச லெவலில் இந்தியாவினுடைய டிப்ளமசி மொத்தமாக ஃபெயிலியர் ஆயிருக்கு. 4 கட்ட பேச்சுவார்த்தை, இது 5வது கட்ட பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். எல்லாமே ஃபெயிலியர். ஒட்டுமொத்தமாக அமெரிக்கா நம்மளோடு காட்டிய எல்லா உடன்படிக்கைகளாக இருக்கட்டும், நம்மகிட்ட வந்து இணக்கமாக பேசின எல்லா விஷயங்களாக இருக்கட்டும், எல்லாமே ஃபெயிலியராக இருக்குது. இன்றைக்கி காலையில் வந்து பார்த்தீங்கன்னா Trump சொல்லியிருக்காரு, அதாவது நேற்று சொல்லியிருப்பாங்க அவங்களுக்கு நைட்டு. Trump என்ன சொல்கிறார் அப்படின்னா, நாங்கள் வந்து பாகிஸ்தானோடு ஒரு டீட்டெயிலான ஒப்பந்தங்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம் ஆயில் ரிசர்வ்ஸ் குறித்து, அந்த ஆயிலை இந்தியா வாங்க வேண்டிய நிலைமைக்கு வரும் அப்படின்னு ஒரு எச்சரிக்கை மணியை ஒழிச்சிருக்கிறார். இது வந்து டு பி ஃப்ராங்காகவே சொல்லப்போனால் குளோபல் வேர்ல்டு ஆர்டர் வந்து மாறி இருக்கு. உலகத்தினுடைய ஒட்டுமொத்த அரசியல் ஆர்டர் வந்து ஏசியாவை நோக்கி நகர்ந்திருக்கு. இன்னைக்கு இதை நம்ம அப்படி வைடாக தான் புரிஞ்சுக்கணும். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் மாதமே வந்து Trump என்ன சொன்னார் அப்படின்னா, நாங்கள் வந்து மேக் அமெரிக்கா கிரேட்டர் அகெயின் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசிட்டு இருந்தார். திரும்ப நாங்கள் அமெரிக்கா ரொம்ப கிரேட்டாக மாற்ற போகிறோம். அவங்களுடைய நோக்கம் ஒன்று தான், நாங்கள் உற்பத்திக்கு வெளிநாடை நம்பி இருக்கிறோம், எங்கள் நாட்டில் நாங்கள் உற்பத்தி பண்ண போகிறோம். ஸோ அப்போ வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி ஆகிறதுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் எங்கள் பொருளுக்கு என்ன வரி போடுறீங்களோ அந்த வரியை நாங்கள் போட போகிறோம் அப்படின்னு வந்து அவர் வெளிப்படையாக அறிவிச்சார். அதுக்கு ஒரு 3 மாதம் டைம் கொடுத்தார். இந்த 3 மாதத்துக்குள்ளே, ஜூன் எண்டு வரைக்கும், இந்த 3 மாதத்துக்குள்ளே நீங்கள் வந்து பரஸ்பர ஒவ்வொரு நாடுகளுக்கு இடையில ஒரு பரஸ்பர வரியை வந்து நீங்கள் வந்து போடணும். எங்கள் நாட்டு ஒன்று எங்கள் நாட்டு வரியை குறைங்க, இல்லை நாங்கள் அதுக்கு ஈக்குவலாக வரி போடுவோம். இதுதான் உங்களோட டார்கெட். என்றைக்குமே ஏற்றுமதி இறக்குமதியில் வளர்ந்துக்கிட்டு இருக்கிற ஒரு நாடும் இல்லை அண்டர் டெவலப்பிங் கண்ட்ரிஸ், பொருளாதாரத்தில் பின்தங்கிய நாடும் பொருளாதாரத்தில் வளர்ந்த நாட்டுக்கும் ஒரே மாதிரியான டேரிஃப்ஸ் போடவே முடியாது. WTO உருவாக்குனதனுடைய நோக்கமே, உலக வர்த்தக கழகத்தை உருவாக்குனதன் நோக்கமே இது மாதிரியான சர்வதேச வர்த்தகத்தை வந்து மேனேஜ் பண்ணுறதுக்காக தான். இன்னைக்கு WTO தூக்கி குப்பையில் எரிஞ்சிட்டாங்க. IMF பொருட்படுத்தலை, வேர்ல்டு பேங்கை பொருட்படுத்தலை, எல்லாத்தையும் தூக்கி எரிஞ்சிட்டு இன்னைக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, Trump தன்னிச்சையாக ஒரு முடிவு எடுக்கிறார். நான் நினைச்சா அதை செய்வேன், நான் WTO கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது, நான் IMF கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது, வேர்ல்டு பேங்க் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாதுன்னு சொல்லி ஒரு தன்னிச்சையான முடிவை வந்து இந்தியாவை நோக்கி எடுக்கிறாரு. இன்னும் சொல்ல போனால் பல நாடுகளுக்கு நேரடியாக கடிதம் அனுப்பிச்சிட்டாங்க. இன்னும் இந்தியாவுக்கு நேரடியான கடிதம் அனுப்பாமல் இருந்துச்சு. இன்னைக்கு டிக்ளேர் பண்ணிட்டாங்க. கடிதம் 2 நாளுக்குள்ளே வந்துடும் நினைக்கிறேன். நேரடியாக கடிதம் வந்து வந்துடும், உங்களுக்கு வந்து 25% வரி அப்படின்னு. இப்போ இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யக்கூடியவர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய சிக்கலாக தான் மாறும். ஏற்றுமதி பாதிக்கப்படும். இந்த ஏற்றுமதியை நம்பி இருக்கக்கூடிய சிறு குறு வணிக நிறுவனங்கள் இருக்குல்ல, MSME, அவங்களோட கான்ட்ரிபியூஷன் ஒன்று இருக்குது. அந்த கான்ட்ரிபியூஷன் எல்லாமே பாதிக்கப்படும்
இதில் அமெரிக்காவுக்கு தான் ஏற்றுமதி பண்ணணுமா, மற்ற நாடே இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி இதில் அதை எப்படி
கண்டிப்பாக. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா பிரிட்டனுக்கு போயிட்டு வந்தார். பிரிட்டனோடு நாங்கள் ஒரு காம்ப்ரிஹென்சிவ் எக்கனாமிக் ட்ரீட்டி எல்லாம் போட்டிருக்கிறோம், மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு சொல்லி சங்கிகள்லாம் பயங்கரமாக எழுதிட்டு இருக்காங்க. அதே ஒரு தப்பு. ஏன்னா யூகேவுக்கு இந்தியாவுக்கும் இடையில ஒரு மிகப்பெரிய ட்ரேடெல்லாம் இல்லை, 1%லேருந்து 3% கூட தான் நடந்துகிட்டு இருக்கு. ரெண்டாவது, அதுலேயும் அங்கேருந்து யூகேலேருந்து இவங்க இறக்குமதி பண்ண போகிறது காஸ்ட்லியான சரக்குகளும், அதாவது வஸ்கி, ஸ்காட்ச் இது மாதிரியான சரக்கு, ரெண்டு ப்ளஸ்ஸு பெரிய பெரிய ரேஞ்ச் ரோவர் மாதிரியான ரொம்ப காஸ்ட்லியான கார்கள் இருக்குது பார்த்தீங்களா. இது மாதிரி காஸ்ட்லியான கார்களை தான் அவங்க வந்து ரொம்ப, அதான் ஹை எண்ட் மாடல்ஸான கார்களை இறக்குமதி பண்ணுறதுக்கான டேரிஃபை இந்தியா வந்து 0% வரைக்கும் குறைச்சிருக்காங்க, 10% வரைக்கும் குறைச்சிருக்காங்க. அது 100லேருந்து, அதாவது 150லேருந்து 70, 70, 75 கொண்டு வந்திருக்காங்க. இன்னும் 40 கொண்டு போக போகிறாங்க.
அது உங்களுக்கோ எங்களுக்கோ லாபம் கிடையாது.
நமக்கு கிடையாது, உனக்கு எனக்கு ஒரு பிரயோஜனமே கிடையாது. ஆனால் அந்த நாட்டு பிரதமர் ரொம்ப யூகே நாட்டில் ரொம்ப வெகரமாக கையெழுத்து போட்டிருக்காங்க. ஃபுட் ப்ராடக்ட்ஸ்ல இருந்து பேசிக்கான அக்ரி ப்ராடக்ட்ஸ், மெரைன் ப்ராடக்ட்ஸ், இதுக்கு எல்லாத்துக்கும் அவங்க 100% டேரிஃபை குறைச்சிருக்காங்க. அந்த ஊருக்கு சாப்பாடு அனுப்புவான், அவன் லக்ஸுரி கார் அனுப்புவான். இது ஒரு ஒப்பந்தம், இது ஒரு வெற்றி அப்படின்னு ஒன்று பேசிட்டு இருக்காங்க. அது எனக்கு பெரிய வருத்தமா இருக்கு. ஸோ அப்போ நீங்க கேட்டதுல முக்கியமான கேள்வி, ஆல்டர்னேட்டா மாற முடியாதா? மாறலாம், ஆல்டர்னேட் மார்க்கெட்டுக்கு போகலாம். அதை தான் Modi செஞ்சாகணும், வேற வழியே கிடையாது அப்படிங்கிற இடத்துக்கு நகர்ந்திருக்கிறாங்க. இந்தியாவினுடைய டிப்ளமசி அமெரிக்காவை குறித்து என்னவாக இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்திருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் 2002 உக்ரைன் ரஷ்யா வாருக்கு பிறகு ஆயில் பர்ச்சேசிங்கில் இந்தியா வந்து அமெரிக்காட்டையோ இல்லை மிடில் ஈஸ்ட் நேஷன்ட்டையோ போகாமல் நேரடியாக ரஷ்யா கிட்ட போயிட்டாங்க. கிட்டத்தட்ட 40% அங்கிருந்து தான் கன்சியூம் பண்ணிகிட்டு இருக்கோம். 2% வாங்கிட்டு இருந்தோம், இப்போ 40% வாங்கிட்டு இருக்கோம். அவங்க ரொம்ப சீப்பான ரேட்டில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம கொடுக்கக்கூடிய காசும் சைனா கொடுக்கக்கூடிய காசும், அதாவது ரஷ்யாவினுடைய மொத்த எண்ணெய் ஏற்றுமதியில் 70-80% இந்த ரெண்டு நாடுகளே வாங்கிடுறாங்க. நம்ம வந்து ருப்பிலேயே காசு கொடுத்துட்றோம், அவங்களும் சைனாவும் அவங்க நாடு கரன்சிலேயே காசு கொடுத்துட்றாங்க. நம்ம வந்து டாலரை டிபெண்ட் பண்ணல. இந்த சர்வதேச வர்த்தகத்தில் ரஷ்யாவுக்கும் ஆயில் எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டில் இந்தியாவுக்கும் நடக்கக்கூடிய இடத்துல. ஸோ இப்போ இதனால் என்ன நடக்குது அப்படின்னா, தொடர்ச்சியாக ரஷ்யா அந்த சண்டை போட்டே இருக்கிறாங்க. ரஷ்யாவுக்கு ஒரு டெட்லைனாக Trump ஃபிக்ஸ் பண்ணுறாரு. நீ வந்து இன்னொரு 100 நாட்குள்ள யுத்தம் நிறுத்தணும், 50 நாட்குள்ள நிறுத்தணும், 30 நாட்குள்ள நிறுத்தணும், அப்பப்போ சொல்லிக்கிட்டே இருக்காரு. நாங்கள் நிறுத்த முடியாதுன்னு அவங்க ஃபைட் பண்ணுறாங்க. போன வாரம் அமெரிக்காவினுடைய பாராளுமன்றத்தில் செனட்டில் ஒரு மசோதாவுக்கான டிஸ்கஷனில் இருக்குது. ஒரு புது சாங்ஷன், 14th சாங்ஷன்ஸை கொண்டு வர போகிறாங்க ரஷ்யா மேலே. அதன் அடிப்படையில் எக்கச்சக்கமான எண்ணெய் நிறுவனங்கள், அது மட்டும் இல்லாமல் எண்ணெயை ஏற்று வரக்கூடிய கப்பல்கள், எண்ணெய் நிறுவனங்களுக்கு பணம் கொடுக்கக்கூடிய வங்கிகள், ரஷ்ய வங்கிகளுக்கு பணம் கொடுக்கக்கூடிய கடன் முதலீட்டாளர்கள், இவங்க எல்லாத்துக்கும் தடை விதிச்சிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் இந்தியாவில் இருக்கக்கூடிய நயரா அப்படிங்கக்கூடிய பெட்ரோல் நிறுவனத்துக்கு தடை விதிச்சிட்டாங்க. அது 6000 6500 பெட்ரோல் பங்க் வச்சிருக்கிறாங்க. பெரிய நிறுவனம். இந்தியாவில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுக்கு 2 லட்சம் டன்னு நினைக்கிறேன் அவங்க வந்து க்ரூட் ஆயிலை வாங்கி ரீஃபைன் பண்ணி வெளிநாடுகளுக்கு விற்றுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இது எல்லாத்துக்குமே தடை. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்திற்கு முதல் முறையாக ஐரோப்பிய யூனியன் நேரடி தடை போட்டிருக்கிறாங்க 10 நாளைக்கு முன்னாடி. இப்போ இதெல்லாமே வந்து ட்ரம்ப்போட ஒர்க்கு தான். இப்போ முதல்ல ஐரோப்பிய யூனியன் தடை போட்டிருக்கு. ரஷ்யாவிலிருந்து நம்ம எதை இறக்குமதி பண்ணாலும், அதாவது குறிப்பாக ஆயில் ரிசோர்ஸை யாரெல்லாம் இறக்குமதி பண்ணுறாங்களோ, ரஷ்யாவிட்டிருந்து யார் ஆயில் வாங்குறாங்களோ அந்த நாட்டுக்கு நான் 100% வரி போடுவேன்னு சொன்னார். இப்போ அதில் 25% இப்போ போட்டிருக்காங்க. இப்படியே இன்னும் தொடர்ச்சியாக வாங்கும் பட்சத்தில் நாங்கள் 100% வரி போடுறோம் அப்படிங்கிற இடத்துக்கு வந்து ரஷ்யா அமெரிக்கா நகர்ந்துட்டு தான் இருக்கும். ஸோ இந்த நேரத்தில் இந்தியா என்ன பண்ணணும், இந்தியாவினுடைய ரோல் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து யூஎஸ்ஐ டிபெண்ட் பண்ணி இருக்க போறீங்களா? யூஎஸ்ஐ நீங்கள் டிபெண்ட் பண்ணாலும் யூஎஸ் நம்மளை டிபெண்ட் பண்ணலை. ஆல்டர்னேட்டாக வேர்ல்டு ஆர்டரில் இப்போ என்ன மாறி இருக்கு ஏஷியாவில் அப்படின்னா, they are considering more Pakistan than India. இந்தியாவை விட அமெரிக்கா பாகிஸ்தானை தன்னுடைய ஸ்ட்ராட்டஜிக் மூவாக பார்க்குது. ஏன்னா சீனா வந்து பாகிஸ்தானோடு மிக நெருக்கமாக இருக்கிறாங்க. இப்போ பஹல்காம் அட்டாக்ல கூட நம்ம திருப்பி தாக்கணும் இல்லை, operation sindoor அந்த டைமில் கூட முழுக்க முழுக்க எல்லா விதமான வான்வழி தடுப்பு சாதனங்களையும் பாகிஸ்தானுக்கு சீனா தான் கொடுத்தாங்க. சைனா இவ்வளோ ஹெல்ப் பண்ணுறானே அப்படின்னு சொல்லிட்டு உடனே அமெரிக்காவும் என்ன பண்ணுச்சு அப்படின்னா, வேர்ல்டு பேங்க் IMF வச்சு கிட்டத்தட்ட ஒரு $40 பில்லியன் வந்து IBRD கொடுத்தான். அவன் $1 பில்லியன் வந்து காசாக கொடுத்தான். இது இல்லாமல் அமெரிக்கா பாகிஸ்தானுடைய ஆர்மி ஜெனரல், முன்னாள் உளவு பிரிவு தலைவர், இப்போ ரீசெண்டாக அமெரிக்காவுக்கு போயிட்டு ட்ரம்ப்போட லஞ்ச் சாப்பிட்டார். இது எல்லாமே என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, இந்தியாவோட டிப்ளமசி ஃபெயிலியர் இருக்கு. நீங்க அமெரிக்காவை டிபெண்ட் பண்றீங்க, அமெரிக்கா பொருட்படுத்தலை, அமெரிக்கா நம்மள ஒரு கன்சியூமர் மார்க்கெட்டா மட்டும்தான் பார்க்குறான். ஸ்ட்ராட்டஜிக் பாயிண்டா குவாடெல்லாம் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. குவாடு ஒரு ஒப்பந்தம் பண்ணாங்க, இந்தியா, ஆஸ்திரேலியா, ஜப்பான், அமெரிக்காலாம் சேர்ந்து ஒரு இந்தியன் ஓஷனில் எப்படி பிரிக்ஸ் மாதிரியே ஒரு ஆல்டர்னேட் அமைப்பு இங்கே உருவாக்கணும்னு பிளான் போட்டாங்க. அதெல்லாம் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஸோ இப்போ இந்தியா ஒரு டிப்ளமசியை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் எதுக்கு அப்படின்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடுகளுக்கு தான், கிட்ட இருக்கக்கூடிய நாடுகளுக்கு தான். யார் நம்மளோட பார்டர் ஷேர் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் டிப்ளமசியில் ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். ஆனால் இந்தியாவுடைய கடந்த 2014க்கு பிறகான ஃபாரின் பாலிசியில் மால்தீவ்ஸோட முரண்பாடு ஏற்பட்டுச்சு. இப்போ போய் மால்தீவ்ஸ் போயிட்டு வந்திருக்கார் போன வாரம். அந்த முரண்பாடு இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. நேபாளோட முரண்பாடு இருக்குது, பங்களாதேஷோட முரண்பாடு இருக்குது, சைனாவோடு பெரிய முரண்பாடு இருக்குது, பாகிஸ்தானோட முரண்பாடு இருக்குது. இப்போ இந்தியாவை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா நாடுகளோடும் இந்தியாவுக்கு ஒரு சின்ன முரண்பாடு இருக்குது. அவங்க எந்த கான்ஃபிடன்ஸ் இருக்காங்க அப்படின்னா, வெஸ்டோட துணையில் நம்ம இருக்கணும். இன்னைக்கு அமெரிக்கா நம்மளை கைவிட்டாங்க, நம்ம மேலே நேரடி வரி போட்டாங்க, நம்மளுடைய பொருளாதாரத்தை முடக்கிறதுக்கான எல்லா வேலையும் நடக்குது. ஏற்றுமதி இறக்குமதியில் நம்ம மிக மோசமாக பாதிக்கப்பட போகிறோம். ஸோ இப்போ இந்த சூழ்நிலையில வேர்ல்டு ஆர்டர் மாறி இருக்கு. வேர்ல்டு ஆர்டர் ஏசியாவை நோக்கி வந்துருச்சு. இன்னைக்கு வந்து குளோபல் சவுத்து தான் இன்னைக்கு வந்து வேர்ல்டோட ஆர்டர். வேற வழி இல்லை, சைனாவும் ரஷ்யாவும் தான் இன்னைக்கு.
நேரடியாகவே சைனா அவனுடைய யுத்தத்தை துவங்கிட்டான். யார் மேலே? அமெரிக்கா மேலே. அமெரிக்காவினுடைய அத்தனை டெப்ட் பாண்ட்ஸையும் வித்துக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 600 பில்லியன் டாலருக்கு பக்கமான டெப்ட் பாண்ட்ஸை வந்து வேக வேகமாக சைனா வித்துட்டாங்க. இதனால் அமெரிக்காவினுடைய டாலர் மதிப்பு வேக வேகமாக சரிஞ்சிருக்கு. கடந்த 6 மாசத்தில் அமெரிக்காவினுடைய டாலர் மதிப்பு சரிஞ்சிருக்கு. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய முதலீட்டாளர்கள் 2020-22க்கு பிறகு 1000%க்கு மேலே அங்கே இருக்கிறவங்கள இருக்க பெரிய முதலீட்டாளர்கள் ஐரோப்பிய நாடுகளை நோக்கி தன்னுடைய முதலீடுகளை திருப்பிட்டு போறாங்க. குறிப்பாக ஜப்பானை நோக்கி நகர்றாங்க. வேக வேகமாக பாஸ்போர்ட் எடுக்கிறாங்க. அல் ஜசீரா எழுதியிருக்கான், 1000%க்கு மேலே அங்கே இருக்கக்கூடிய ஆட்கள் ஆல்டர்னேட் பிஸ்னஸ் பாஸ்போர்ட் எடுத்து வேற டெஸ்டினேஷனை தேடி போகிறாங்க, இன்வெஸ்ட்மெண்ட் டெஸ்டினேஷன் தேடி போகிறாங்க அப்படிங்கிறாங்க. அப்போ அமெரிக்காவுக்குள்ள நிறைய சிக்கல் போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் டெப்ட் பாண்ட்ஸை வித்துக்கிட்டு இருக்காங்க, அது வேக வேகமாக டாலர் மதிப்பை சரிச்சுக்கிட்டு இருக்கு. நம்ம நினைக்கிற மாதிரி அமெரிக்கா வந்து மிகப்பெரிய வளமான நாடெல்லாம் கிடையாது. அவங்களுக்கு பல லட்சம் கோடி கடன் இருக்கு. கிட்டத்தட்ட 37 ட்ரில்லியனுக்கு மேலே, ட்ரில்லியன் டாலர்ஸ்க்கு மேலே கடன் இருக்கு அவங்களுக்கு. ஸோ அவங்களுடைய கடன் எல்லாமே கிட்டத்தட்ட 3000 கோடிக்கு மேலே கடன் சொல்கிறாங்க. அந்த கடன் எல்லாமே எப்படி அவங்க மேனேஜ் பண்ணுறாங்க அப்படின்னா, வெளியே இருக்க அவங்களுடைய பாண்டை விற்று அதில் வரக்கூடிய காசை வச்சு தான் அவங்க மேனேஜ் பண்ணுறாங்க. உள்நாட்டு முதலீட்டாளர்களை இதுக்கு சமரசத்தோடு, அதாவது இப்போ நம்ம வந்து ரெசிப்ரோக்கல் டேரிஃப் கொண்டு வந்தாச்சு, இம்போர்ட்டுக்கு வந்து வரி போட போறாருன்னு முடிவு பண்ணிட்டார் Trump. இம்போர்ட்டுக்கு Trump வரி போட்டார்னா உள்ள பொருள் கிடைக்காதல்ல, அமெரிக்காவுக்கு இது பாதிப்பு தானே. அப்போ அமெரிக்கா உள்நாட்டு உற்பத்தி என்கரேஜ் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. உள்நாட்டு உற்பத்தி என்கரேஜ் பண்றதுக்கு அமெரிக்கா கிட்ட முதலீடுகள் இல்லை, இன்வெஸ்டர்ஸ் வெளியே போயிட்டு இருக்கான். இதுக்கு முன்னாடி இன்வெஸ்டர்ஸுக்கு சீப்பான ரேட்ல இன்ட்ரெஸ்ட் ரேட்ல பணம் கிடைச்சிட்டு இருந்துச்சு. இப்போ உள்நாட்டு மார்க்கெட், உள்நாட்டு டெப்ட் மார்க்கெட்டை நம்பி அவன் இருக்க வேண்டிய நிலைமை இருக்கிறான். உள்நாட்டில் வட்டி 9%க்கு மேலே போவான் அவனுக்கு. ஸோ அதனால முதலீடு பண்ண முடியாது. முதலீடு பண்ண முடியல அப்படின்னா இறக்குமதியும் இல்லை, முதலீடும் இல்லை, உற்பத்தியும் இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்காக அங்கே மிக மோசமான பொருளாதார சூழல் ஏற்படும். இன்னொரு பக்கம் சைனாவும் டெப்ட் பாண்டை வித்துக்கிட்டு இருக்கிறதுனால டாலர் மதிப்பு சரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இது எல்லாத்த விட முக்கியமான டைட்டானியம் மாதிரியான மினரல்ஸை ஏற்றுமதி பண்றதை சைனா நிறுத்திட்டான், அஃபீஷியலாக நிறுத்திட்டான். சைனா அவனுடைய எந்த முதலீடையும் இப்போ அமெரிக்காவில் செய்யறதில்ல. கடந்த மார்ச் மாதமே ஜின்பிங் ஒரு கடிதத்தை அனுப்பிச்சு சைனாவினுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சரி சைனாவுடைய ரிசர்வ் பேங்க்கும் இன்ஸ்ட்ரக்ஷனாகவே கொடுத்துட்டாங்க. ஸோ அப்போது அமெரிக்காவை நோக்கி போகக்கூடிய முதலீடுகளும் கட்டாயிருச்சு, இதில் இறக்குமதியும் கட்டாச்சு அப்படின்னா அமெரிக்கா இந்த வல்லாதிக்கமாக தன்னை காமிச்சுக்கிறதுலேருந்து வேற வழியே இல்லாமல் தன்னை கைவிட்டு இறங்கி நிற்க வேண்டிய நிலைமைக்கு வந்துட்டாங்க. இது வந்து அமெரிக்காவை சுற்றி நடந்துட்டு இருக்கக்கூடிய எக்கனாமிக்கல் ஃபேக்டர்ஸ். அது சைனா வந்து எக்கனாமிக் வார் பண்ணிட்டு இருக்காங்க.
இந்த நெருக்கடியில் எப்படி வந்து இவர் டேக்ஸ் விதிக்கிறார் Trump?
அதுதான் இங்கே எல்லாருமே ஆச்சரியமா பார்க்குறாங்க. தன்னுடைய நாடு பலவீனப்பட்டு போகும்னு தெரிஞ்சு ஏன் அவர் இப்படி பண்றாரு அப்படிங்கிறாங்க. ஏன்னா அவர் தன்னிச்சையாக எதர்ச்சி அதிகாரமாக பல முடிவுகள் எடுக்கிறார் அப்படிங்கிறது அவர் மேல ஒரு பெரிய சிக்கலாக இருக்குது. அவர் இதை மேனேஜ் பண்ணிட முடியும்னு நினைக்கிறாங்க. உள்நாட்டு இன்வெஸ்டர்ஸே இன்வெஸ்ட் பண்ணி ப்ரொடக்ஷனை இன்க்ரீஸ் பண்ணிடுவாங்க, வேலைவாய்ப்பை ஏற்படுத்திடுவாங்க. அதனால தான் அவர் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, இங்கே வேலைவாய்ப்பு பாதிக்கப்பட்டுச்சு அப்படின்னா இந்தியர்களுக்கு வந்து வேலைவாய்ப்பு இல்லைன்னு சொல்றாரு அவர்.
எங்கள் ஆட்களுக்கு நாங்கள் வேலைவாய்ப்பு கொடுத்துக்குவோம் அப்படிங்கிறாரு. அவரோட தடாலடியான பாலிசி இருக்குது பார்த்தீங்களா? அந்த தடாலடியான பாலிசிக்கு ஏன் அவர் நகர வேண்டிய நிலைமைக்கு வர்றாருன்னா, நாம சைனா கிட்ட டிபெண்ட் பண்ணி இருக்கிறோம். சைனா நினைச்சதுன்னா 24 மணி நேரத்தில் நம்மளுடைய பொருளாதாரத்தை குலைச்சிருவாங்க. இந்த டிபெண்டன்சிலேருந்து நம்ம சிறு காயங்களோடு வெளியே தப்பிக்கணும் அப்படின்னு பார்க்குறாங்க. இந்த சிறு காயமா இல்லை இது பெரிய காயமா மாறுமா அப்படிங்கிறது சைனா கிட்ட தான் இருக்குது. ஏன்னா இப்போ சைனானே டைட்டானியம் எக்ஸ்போர்ட் பண்ணுறதை கடந்த 2-3 மாதத்தில் நிறுத்திட்டாங்க. முதல்ல இருந்தே அவங்க ஸ்டாப் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ரிச் மினரல்ஸ் எல்லாத்தையுமே நிறுத்திட்டு இருக்காங்க. இப்போ டைட்டானியம் போகலை அப்படின்னா அவங்களுடைய மிகப்பெரிய ஃப்ளைட் F-35 எல்லாம் தயாரிக்கவே முடியாது. யாருது? அமெரிக்கானால. அவங்கள எந்த செக்டார்லையும் இவங்க ஒர்க் பண்ணவே முடியாது. எல்லா செக்டர் கிட்டத்தட்ட 80% டைட்டானியத்தை இவங்க சைனாவை நம்பி தான் இருக்கிறாங்க. சைனா அனுப்ப நிறுத்திட்டான். ஸோ இப்போ வேறு தான் நாடு அவங்க தேடி போகணும். அப்போ கனடா போகலாமா? கனடாவில் டைட்டானியம் இருக்குது, அதை அவங்க போய் வெட்டி எடுக்கணும். வெட்டி எடுக்கணும்னா பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் போடணும். டைட்டானியத்தை எடுப்பதற்கு ஒரு மிகப்பெரிய ப்ராசஸ். அந்த ப்ராசஸ்க்கு பெரும் முதலீட்டை போட்டு நிறுவனங்களை உருவாக்கி வெட்டி எடுக்கிறது அவங்களுக்கு ரொம்ப காஸ்ட்லி. இப்போ இவன் எதுக்காக ஏன் மேனுஃபேக்சரிங் அமெரிக்கா நிறுத்தினா? ஏன்னா ஒரு செல்ஃபோன் இருக்குது, இது அமெரிக்காவில் தயாரிச்சா 100 ரூபான்னு வச்சுங்களேன். சைனா கிட்ட இருந்து இறக்குமதி பண்ணும்போது 40 ரூபாய்க்கு வருது அப்படின்னா தன் மக்கள் சீப்பான ப்ராடக்ட்டை குவாலிட்டியான ப்ராடக்ட்டை என்ஜாய் பண்ணுறாங்க அப்படிங்கிறக்காக தான் இறக்குமதிக்கு வந்தான். இதுதான் குளோபலைசேஷனோட கான்செப்டே. பட் ஆனால் இப்படி இறக்குமதி பண்ணுறதுனால நான் சைனா கிட்ட டிபெண்ட் பண்ணி ஆயிட்டேன். என்னுடைய ஃபாரெக்ஸ் ரிசர்வ், என்னுடைய டெப்ட் பாண்டை முழுசும் அவன் வச்சிருக்கிறான், என்னுடைய டாலர்ஸ் அவன் வச்சிருக்கிறான். ஸோ அவன் என்ன பண்ணுறான், முழுக்க முழுக்க டெப்ட் பாண்ட்ஸ் எல்லாத்தையும் வித்துட்டு கோல்டாக வாங்கி உள்ள வச்சுட்டான். 2 லட்சம் கிலோ 2 லட்சம் டன் வாங்கி வச்சிருக்கான். யாரு? சீனா வேகமாக வாங்கி விற்று வாங்கிட்டு இருக்கான். ஸோ இப்போ இங்கே என்ன நடக்குதுன்னா, ஒட்டுமொத்தமாக அமெரிக்கா அதனுடைய பொருளாதார ஆதிக்கத்திலிருந்து பின்னோக்கி நகர்ந்துருச்சு. இப்போ இந்த நேரத்தில் நீங்கள் வெஸ்ட்டை மையமாக வச்சு நீங்கள் பல பாலிசிஸை வந்து எடுத்தீங்க, முடிவுகள் எடுத்தீங்க. இந்தியா அப்படிங்கிறது அமெரிக்காவுக்கு சாதகமான பல முடிவுகளை காலங்காலமாக எடுத்துக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு அந்த முடிவு எடுக்க முடியாது, எடுத்தா நீங்கள் ஃபெயிலியர் ஆயிருவீங்க. அதுக்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு Trump சொன்ன வார்த்தை. நீங்கள் எவ்வளோ தூரம் ட்ரம்ப்போட க்ளோஸ், அதை பண்ண இதை பண்ண எல்லாம் பேசுனீங்களா, 25% வரி போட்டார்ல. நீங்கள் ரஷ்யாட்டிருந்து ஆயில நீங்கள் சீப்பாக இருக்குன்னு சொல்லி ரஷ்யாட்டிருந்து ஆயில வாங்குறீங்க, வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு 100% வரி போடுவேன் அப்படிங்கிறான். ஸோ நீங்கள் ரஷ்யாட்டிருந்து வாங்கி இங்கே க்ரூட் ஆயிலை ரீஃபைன் பண்ணி நீங்கள் ஐரோப்பிய நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ண முடியாது, தடுத்துட்டான். ரிலையன்ஸ் அடி வாங்க போகிறான். நயரா பேன், நயராவுக்கு கம்ப்ளீட் பேன். அடுத்து ரிலையன்ஸு கூட ஐரோப்பாவில் கம்ப்ளீட் பேன் வரும். ஸோ அப்போது நம்மளை அமெரிக்கா கைவிட்டுட்டான். இந்த நேரத்தில் வேற வழியே கிடையாது, நாம் ரஷ்யாவோடு பலமாக நின்று தான் ஆகணும், வேற வழி கிடையாது. இதை ஒரு ஷிஃப்ட் நடக்குது, டிப்ளமேட்டிக்காகவே ஒரு மிகப்பெரிய ஷிஃப்ட் நடக்குது. அந்த ஷிஃப்ட்டை படிப்படியாக செய்யணும். இவங்க செய்யறாங்களான்னு ஒரு கேள்வி வருது நமக்கு. Trump நம்மளை கைவிட்டார், அமெரிக்கா நம்மளை கைவிட்டது. நோ மோர் நமக்கு வந்து ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஷிப். அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இடையில் எந்த விதமான ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஷிப்பும் கிடையாது. அவன் நம்ம மார்க்கெட்டை ஒரு கன்சியூமர் மார்க்கெட்டாக பார்ப்பான்.
சைனாவும் நம்மளை கன்சியூமர் மார்க்கெட்டை தான் பார்ப்பான். அவனுக்கு ஸ்ட்ராட்டஜிக் ரிலேஷன்ஷிப் இருக்குது, நம்ம பக்கத்து நாடு. இப்போ வந்து அவன் பிரம்மபுத்திரால டேம் கட்டுறன்னு சொல்லிட்டான். ஆனால் இந்தியா சைலண்டாக இருக்கே, எதிர்ப்பு தெரிவிக்கலையே. அப்போ இந்தியா ஒரு இணக்கம் காட்டுது. அவன் ஏன் இந்த நேரத்தில் டிக்ளேர் பண்ணுறான், நீ என்னை எதிர்க்கவே முடியாது, உனக்கு நான் தான் இருக்கிறேன். ஸோ இப்போ இவங்களும் ஒரு சமிகை கேட்குறாங்க. இப்போ தான் jaishankar சைனா போயிட்டு வந்தார். அவர் போயிட்டு வந்ததுக்கு பிறகு தான் டிக்ளேர் பண்ணுறாங்க. ஸோ அப்போ இங்கே வந்து ஒரு காம்ப்ரமைஸ்டு ரோல் போயிட்டு இருக்கு சீனாவோட. ஏன்னா அவன் நமக்கு பாகிஸ்தானை வச்சு செக் வச்சிருவான். இன்னும் சொல்ல போனால் அந்த பெல்ட் அண்ட் ரோடு பாலிசியில் முழுக்க முழுக்க பாகிஸ்தானை டிபெண்ட் பண்ணுறான். மிடில் ஈஸ்ட் மார்க்கெட்டை மொத்தத்தையும் கவர் பண்ணுறதுக்கு சைனா. அவன் ஊர் வழியாக தான் ரோடே போகுது மிடில் ஈஸ்ட்டுக்கு போகிறதுக்கு. ஆல்டர்னேட் இன்வெஸ்ட்மெண்ட் முழுக்க சவுதிக்கு போகுது. சவுதி இன்னைக்கு சைனாவை நோக்கி நகர்றாங்க, ஈரான் சைனாவை நோக்கி நகர்றாங்க. ஸோ மொத்த ஏசியாவும் எக்கனாமிக்கலாக சைனாவோட டிபெண்டன்சிக்கு வருது. இப்போ இந்த நேரத்தில் அமெரிக்கா நம்ம நண்பன்லாம் சொல்லிட்டுலாம் இருக்க முடியாது. அமெரிக்கா நம்மளை கை விட்டுட்டான். இன்னைக்கு 25% வரி போட்டான். வேற வழியே கிடையாது. நம்மளுடைய ஏற்றுமதிக்கான இடத்த வேற இடத்த ஷிஃப்ட் பண்ணி ஆகணும். இன்னும் சொல்ல போனால் ரொம்ப கவனமாக இல்லை அப்படின்னா டெக்னிக்கலாகவே நம்ம ஐடியில் தானே ரொம்ப ஸ்பெஷலிஸ்டாக இருப்போம், அவங்களுக்கு எல்லா வேலையும் பார்த்து கொடுக்குறோம். இதை எல்லா ஸ்ட்ரக்சரையும் மாற்றி ஆகணும். இந்தியாவினுடைய எக்கானமி சர்வீஸ் எக்கானமியில் டிபெண்ட்டாக இருக்குது. அந்த ஸ்ட்ரக்சரையே மாற்றலை அப்படின்னா இந்தியாவுக்கு ஒரு பெரிய பாதிப்பு, எதிர்காலத்தில் பொருளாதார பாதிப்பு ஏற்படும். ஸோ இது வந்து ஒரு பேரடைம் ஷிஃப்ட். நாம் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாறக்கூடிய நிலைமை, பொருளாதார மாற்றம், அதே சமயத்தில் அரசியல் மாற்றம் எல்லாமே ஒட்டுமொத்தமாக நடந்து கொண்டிருக்கிறது. இதை கவனமாக இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் வந்து ரொம்ப கவனமாக பார்க்கணும். இதில் பஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு operation sindoor இல் வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ் நம்மகிட்ட எப்படி பிஹேவ் பண்ணாங்க அப்படிங்கிறத வந்து Modi புரிஞ்சுக்கணும். 29 முறை சொல்லியிருக்கிறார் Trump, நான் தான் போரை நிறுத்தினேன் அப்படின்னு. ஆனால் Trump இப்படி சொல்றாரு, இவர் பொய் சொல்றாருன்னு பாராளுமன்றத்தில் சொல்லலைல்ல. ராகுல் காந்தி நேற்று கேட்கிறாருல, வெளிப்படையா பிரியங்கா காந்தி கேட்குறாங்கல்ல, நீங்க என்ன டிப்ளமசி பண்ணீங்க? ஒண்ணுமே இல்லை.
இல்லை, இந்த சூழலில் இதை வந்து மிரட்டுறதுக்காக தான் Trump இதை கொண்டு வராருன்னு பேசுறாங்க.
ஐநா சபையினுடைய ஆன்டி டெரரிச கமிட்டிக்கு வைஸ் சேர்மனாக பாகிஸ்தானை போட்டிருக்கிறாங்க. இது நமக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. இது எப்படி அவங்க வைஸ் சேர்மன், ஆன்டி டெரரிசம் கமிட்டியினுடைய வைஸ் சேர்மனாக பாகிஸ்தான் நாடு வந்து உட்காந்துருக்கு. இது அமெரிக்கா அங்கீகரிக்கு, சுப்ரீம் பவர்ஸ் எல்லாம் அங்கீகரிக்கிறான். சைனா ஒரு சுப்ரீம் பவர் அப்படிங்கிறத நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கணும். அவன்கிட்ட வீட்டோ பவர் இருக்கு. ஸோ அவன் வந்து அதை ஃபிக்ஸ் பண்ணுறான். அவன் அது மட்டும் இல்லாமல் ஐபிஎஃப்பும் அது இல்லாமல் வேர்ல்டு பேங்க்கும் ஐஎம்எஃப்பும் காசு கொடுத்துருக்காங்க, நம்ம பார்த்தோம். இது எல்லாமே ஸ்ட்ராட்டஜிக் ஃபெயிலியர்ஸ் ஆகிட்டு இருக்கு நமக்கு. இன்னொரு பக்கம் நாம் என்ன பண்ணோம், சிந்தூர் ஆப்ரேஷன்ஸ்க்கு அப்புறம் 33 நாடுகளுக்கு நம்மளுடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் அனுப்பிச்சு விளக்கம் கொடுத்துட்டு இருந்தோம். பாகிஸ்தான் யாருக்கும் விளக்கம்லாம் கொடுக்கலையா? அவன் யாருக்குன்னு பயப்படலையா? நாம ஏன் விளக்கம் கொடுத்தோம்? நாம ஏன் விளக்கம் கொடுக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கோம்? அப்போ நம்ம டிப்ளமசியில் என்ன பிரச்சனை இருக்குது? 1971 இந்திரா காந்தி வந்து பாகிஸ்தானை அடித்து பங்களாதேஷ்ங்கிற தனிநாடை உருவாக்குனப்ப யாருக்கு எந்த டிப்ளமசியை பயன்படுத்தி எந்த நாட்டோட உட்காந்து பேச்சுவார்த்தை நடத்தினாங்க? நாங்கள் பண்ணுறது சரின்னு யார்கிட்டயே சொல்லிட்டு இருந்தாங்களா? அவங்க எது சரியோ இந்தியாவுக்கு நல்லதோ அதை செஞ்சாங்க.
F-7 நினைக்கிறேன் ஃப்ளீட்டு, அமெரிக்கன் ஃப்ளீட் வந்து இந்தியன் ஓஷனில் நின்றுட்டு இருந்துச்சு. அப்போ இருந்த இந்திய அமெரிக்க ஜனாதிபதி இந்த வாரம் ஏற்றுக்கவே இல்லை. ஆனால் தைரியமாக அடித்தாங்க. 6 மாதம் டைம் கேட்டுச்சு இந்தியன் ஆர்மி ப்ரிப்பரேஷனுக்கு. ப்ரிப்பரேஷன் டைம் கொடுத்தாங்க, ப்ரிப்பரேஷன் ஆச்சு, ஃப்ரீயாக விட்டாங்க. உள்ளே பூந்து அடித்து பாகிஸ்தானை உடைச்சு பங்களாதேஷ்ங்கிற நாட்டையே உருவாக்குச்சு. 1 லட்சம் பாகிஸ்தான் ராணுவ வீரர்களை வந்து சரண்டர் ஆனாங்க இந்தியா கிட்ட. இதை செஞ்சு காமிச்சது யாரு? அன்னைக்கு இருந்து இந்திரா காந்தி செஞ்சு காமிச்சாங்க. இண்டிபெண்ட்டாக செயல்பட்டுச்சு. எந்த அமெரிக்க நாட்டுக்கும் அவங்க பயப்படலை, எந்த சர்வதேசத்துக்கு விலக்கெல்லாம் கொடுக்கல. இந்த நாட்டுக்கு என்ன தேவையை செஞ்சாங்க. இதை ஏன் Modi செய்யலை அப்படின்னு கேட்குறாங்க. திரும்ப திரும்ப நீங்கள் அமெரிக்காட்ட போய் நீங்கள் நின்றுக்கிட்டு இருக்கீங்க, அவர் உங்களை அசிங்கப்படுத்திக்கிட்டே இருக்காரு. பார்லிமெண்ட் செஷன் முடிஞ்சிருச்சுல, Modi நேற்று வரல, முந்தா நேற்று வந்தார், பார்லிமெண்ட்டில் பேசினார். இவர் என்ன சொல்லிட்டு போறாரு? எதிர்கட்சியை குற்றம் சொல்லிட்டு போறாரு. இவங்கெல்லாம் வந்து ஆபரேஷன் சிந்தூரை மையமாக வச்சு பாகிஸ்தானுக்கு ஊதுகுழலாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு போறாரு. ஆனால் அங்கே அமெரிக்காவில் ஒருத்தர் உட்காந்து நீங்கள் பேசி முடிச்சுட்டு போய் 24 மணி நேரம் கூட ஆகலை, நான் தான் யுத்தத்தை நிறுத்தினேன், 5 ஜெட்டு அடித்து வீழ்த்தப்பட்டுச்சு அப்படிங்கிறார். ராகுல் காந்தி இவ்வளோ கேள்விகள் கேட்குறாரு. ஏப்பா அவர் சொல்கிறாரு, அதுக்கு மறுப்பு தெரிவிங்க. அவர் பொய் சொல்கிறார், Trump ஒரு பொய்யர், அவர் சொல்கிறது பொய், ஃப்ளைட்டு ஜெட்டெல்லாம் வெடிச்செல்லாம் வீழ்த்தப்படலை அப்படின்னு சொல்லுங்கிறாரு. ஏன் அதை சொல்கிறதுக்கு பயப்படுறீங்க அப்படிங்கிறாரு.
இல்லை, ராஜ்நாத் சிங் வந்து ஒரு குண்டு போடுறாரு, எக்ஸாம் நல்லா முடிஞ்சான்னு தான் பார்க்கணும், பென்சில் உடஞ்சான்னு பார்க்கக்கூடாது அப்படின்ட்டாரு.
அவர் அதையும் ரொம்ப டெக்னிக். ஆக்சுவலி நேற்று வந்து பாராளுமன்றத்தில் வந்து Modi யை காலவாரி விட்டதே ராஜ்நாத் சிங் தான். 1 மணிக்கு 1:05க்கு ஆப்ரேஷன்ஸ் தொடங்கி 22 நிமிஷம் நடந்துச்சு ஆப்ரேஷன்ஸ். அதுக்கு பிறகு 1:35க்கு நாங்கள் ஃபோன் பண்ணி பாகிஸ்தான்கிட்ட பேசினோம். நாங்கள் வந்து இராணுவ தளவாடங்களை அடிக்கலை, இராணுவம் அல்லாத இடங்களை தான் அடித்தோம், இதுக்கு மேலே நீங்கள் எஸ்கலேட் பண்ண வேணாம் நாங்கள் சொன்னோன்னு அவர் பார்லிமெண்ட்டில் சொல்லிட்டாரு. ராகுல் காந்தி சொல்றாரு, நீ எதுக்கு சொன்னேன்னு கேட்குறாரு. இந்தியன் ஃப்ளைட்டு போயிருக்கு, இந்தியன் ஃப்ளைட் அடித்து சுட்டு வீழ்த்தினது யாரு? அவங்க ஆர்மியினுடைய ஆன்டி ஏர் கிராஃப்ட்ஸ் தான். அப்போ ஆன்டி ஏர்கிராஃப்ட்ஸை இந்தியன் ஆர்மி அடிக்க வேண்டாம் நீங்கள் சொன்னீங்களா நான் கேட்குறேன். நான் ஆர்மி பொருட்களை எதையும் அடிக்கலன்னு நீங்கள் சொன்னீங்களா? அப்போ அடிக்க வேண்டாங்கிற உத்தரவை இந்திய ராணுவத்துக்கு கொடுத்தீங்களா? இந்திய ராணுவ ஃப்ளைட்டு 5 ஜெட்டு கீழே விழுந்திருக்கல. இது எல்லாமே ஒரு பெரிய கேள்வியாக இருக்குல்ல. ஸோ இது மட்டும் இல்லாமல் வெளிப்படையாகவே ராகுல் காந்தி சொன்னார், நான் 3 மாதத்துக்கு முன்னாடி சொன்னேன், அப்போ எல்லாரும் காமெடி பண்ணீங்க. இந்த வாரம் மையமாக வச்சு சைனாவும் பாகிஸ்தானும் ரொம்ப நெருக்கமாக இருக்காங்க, சைனாவும் பாகிஸ்தானும் ஒன்றா இல்லாதது தான் நம்மளுடைய டிப்ளமசி, அது நீங்கள் வீழ்த்த போறீங்க அப்படின்னு நான் சொன்னேன், நீங்கள் கேட்கல. இன்றைக்கி பாருங்கள், சிந்தூர் ஆப்ரேஷன்ஸ்க்கு அவங்க தான் நம்ம சண்டை போட்டுட்டு இருக்கோம், நமக்கு அவ்வளோ வெப்பன்ஸ் வந்து பாகிஸ்தானுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு ராகுல் பேசினார். அப்போது வேர்ல்டோட மொத்த ஆர்டருமே மாறிட்டு இருக்கு, ரொம்ப வேகமாக மாறிக்கிட்டு இருக்கு. குறிப்பாக ட்ரம்ப்போடைய செகண்ட் டேர்ம் ஏப்ரல் அவர் வந்ததுக்கு பிறகு அமெரிக்காவினுடைய எக்கனாமிக் பாலிசி அவர் மாற்றணும் முடிவு பண்ணிட்டாரு. அதனால வேர்ல்டே மொத்தமாக மாறிக்கிட்டு இருக்கு. இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் பிரிக்ஸ் மாநாட்டுக்கு பிறகு நேரடியான எச்சரிக்கைகள் நமக்கு வந்து கொண்டே இருக்குது. பிரிக்ஸ் மாநாடு ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு மைல்கல். இந்த பிரிக்ஸ் மாநாடு சைனாவினுடைய தலைவரும் அதே மாதிரி ரஷ்யாவினுடைய தலைவரும் வேண்டுமானால் அந்த கூட்டத்துக்கு வராமல் இருந்திருக்கலாம். பட் ஆனால் பிரிக்ஸ் மீட்டிங் ரொம்ப முக்கியமானது. பிரிக்ஸ் கரன்சியை உருவாக்கிட்டாங்க, ரஷ்யா உருவாக்கிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக டீ டாலரைசேஷன் நடக்கும். டாலர் மதிப்பு உலக லெவலில் சரிஞ்சிடும். அமெரிக்கா பயப்படுறதே எதுக்கு அப்படின்னா, நான் இப்போ ஒரு டேமேஜ் ஆனாலும் பரவாயில்ல, என் எக்கானமியினுடைய டிபெண்டன்சியை நான் வச்சுக்கணும், மினிமம் நேட்டோ நாடுகளுக்குள்ளே இருந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவங்க இவ்வளோ வேகமாக வந்து டேமேஜையும் பொருட்படுத்தாமல் Trump வந்து வேலை பார்க்குறாரு. ஏன்னா லாங் டேர்மாக யோசிக்கிறாங்க, இப்போ டேமேஜ் ஆகும், அதை தாண்டி லாங் டேர்மாக பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் Trump யோசிக்கிறார். ஆனால் லாங் டேர்மை பற்றி யோசித்தாலும் இனிமேல் யூனிபோலார் கிடையாது, அமெரிக்கா மட்டும் கிடையாது, இனிமேல் பைப்போலார் தான். ஒன்று ஏசியாவா இல்லை வந்து அமெரிக்காவா, இதுதான் அப்படிங்கிறது. அதில் சைனாவா இல்லை அமெரிக்காவா அப்படிங்கிற இடத்துக்கு இது நகர்ந்துருச்சு. இப்போ இந்த இடத்துல இந்தியா மாதிரியான நாடுகள் நான் அலைன்மெண்ட்டாக இருக்க முடியாது. அதான் பழைய கதை. நான் அந்த நான் அலைன்மெண்ட்டால் இப்போ நீ முடிவெடுத்தாகணும், நீ யாரோட நிற்க போகிறோம், எவ்வளோ உறுதியாக நிற்க போகிறோம், மினிமம் டேமேஜோட நம்ம எப்படி ஒர்க் பண்ண போகிறோம், சைனாவோட நிற்க போகிறோமா, ரஷ்யாவோட நிற்க போகிறோமா, இதில் நமக்கு டேமேஜ் ஆகும்.
நாங்கள் ஓட்டு போட மாட்டோம். நான்
இந்தியாவுக்குள்ளே வந்து டெரரிஸ்ட்டை வந்து பாகிஸ்தான் வழியாக உள்ளே கொண்டு வர தான் செய்வாங்க. அதை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ண போகிறோம்? அந்த கொலாட்ரல் டேமேஜ்லேருந்து தப்பிச்சு நம்ம ஒரு மினிமம் டேமேஜோடு ஒரு ஃபாரின் பாலிசி ரெடி பண்ணணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கருத்து. இதை Modi இல்லை அவங்கள சார்ந்த RSS குழுக்கள் இதை எப்படி முடிவெடுக்கிறாங்க அப்படின்னு நமக்கு தெரியல. ஏன்னா 25% வரி, 29 முறை நான் தான் வந்து சிந்தூர் ஆப்ரேஷனை ஸ்டாப் பண்ணுன்னு சொல்கிறாரு, ரஷ்யாட்டிருந்து ஆயில் வாங்க வேண்டாம்னு சொல்கிறாரு, பிரிக்ஸ் மாநாட்டுக்கு போகிற வந்த எல்லா நாடுகளுக்கு மேலேயும் நான் 100% வரி போடுவேன்னு மிரட்டுறாரு. இவ்வளோ ஓப்பனாக அமெரிக்கா தொடர்ச்சியாக மிரட்டி கொண்டே இருக்கிறது, நம்மளை பொருட்படுத்தவே இல்லை, நம்மளை ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னராகவே பார்க்கல. அப்படிங்கும்போது நாம் ஏன் அமெரிக்காவை ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னராக யோசிக்கணும்? தூக்கி எறிஞ்சிட்டு நம்மளோட ஃபாரின் பாலிசியில் ஒரு மேசிவ் சேஞ்சஸ் பண்ண வேண்டிய நேரம் இது. இதை Modi அரசாங்கம் செய்யுமா செய்யல நமக்கு தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம்.
ரைட், நிறைய விஷயம் பகிர்ந்தீங்க ஐயா, மிக்க நன்றி.
நன்றி நன்றி.